நம்ம மனசு ஏன் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தெளிவான முடிவு எடுக்கிறதில்ல? செலவு பண்ணுறதுல, சேமிக்கிறதுல, கடன் வாங்குறதுல எல்லாத்துலேயுமே நம்ம ஏன் ஒரு தப்பான முதலீட்டையே தேர்ந்தெடுக்கிறோம்? பகுத்தறிவுக்கு பொருந்தாத முதலீட்டையே தேர்ந்தெடுக்கிறோம். ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ஏன் வந்து விலையேறின ஒரு பங்கை வாங்கிட்டு அப்புறம் நஷ்டப்படுறாங்க? ஏன் பெரும்பாலான மக்கள் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணாத இன்வெஸ்ட்மெண்ட்டான ஃபிக்ஸட் டெபாசிட்டை தேர்ந்தெடுக்கிறாங்க? ஏன் 100 ரூபாய்க்கு குறைவான ஒரு பொருளை வாங்குறதுக்கு 4-5 பேர் காரை தூக்கிட்டு போகிறாங்க? ஏன் பெரும்பாலான மனுஷங்க ஹோட்டலில் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒழுங்காக நமக்கு சர்வீஸ் பண்ணாட்டியும் சர்வருக்கு டிப்ஸ் தராங்க? இந்த மாதிரியான பேசிக் மனுஷன் ஹியூமன் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கிறது முக்கியமாக பணம் இன்வால்வ் ஆகிறதா இருக்கும். பணம் இன்வால்வ் ஆகிற விஷயத்தில் நம்ம மனுஷங்க எப்படிலாம் தப்பு பண்ணுறாங்க, அதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு கதையோட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் சரவணகுமார். நான் இந்த சேனலில் ஃபினான்ஸ், பர்சனல் க்ரோத், இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஹியூமன் பிஹேவியர் எவ்வளோ முக்கியன்றதை பற்றி நிறையா பேசுவேன். நம்ம எல்லோரும் சின்ன வயசில் நிறையா கதை புத்தகம் படிச்சிருப்போம். பஞ்சதந்திர கதைகள், நீதி கதைகள், ஈசாப் கதைகள், தெனாலிராமன் கதைகள், விக்ரமாதித்தன் கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கதை படிச்சிருப்போம். அதில் தெனாலிராமன் கதைகள் வர ஒரு கதையை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்படி தெனாலிராமன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவன் ஒரு ஜீனியஸ். அவன் வாத திறமையில் யாருமே அவனை அடிச்சுக்க முடியாது. அவனை மாதிரி யோசிக்கிற ஒரு ஆளும் கிடையாது. உங்களுக்கு இதை பற்றி சந்தேகமாக இருந்தால் ஒரு 1-2 தெனாலிராமன் கதைகள்னு சொல்லி கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய கதைகள் வரும். அதில் 1-2 படித்து பார்த்தீங்கனாலே தெனாலிராமன்ற கேரக்டர் எப்படின்றத உங்களால் புரிஞ்சிக்க முடியும். எந்த அளவுக்கு அவன் ஒரு ஜீனியஸ் அப்படின்றத உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் அந்த கதையிலிருந்து. அப்பேற்பட்ட தெனாலிராமன் பணம்ன்ற ஒரு விஷயம் இன்வால்வ் ஆகும்போது, செல்வன்ற ஒரு விஷயம், வெல்த் அப்படின்ற ஒரு விஷயம் இன்வால்வ் ஆகும்போது ஒரு பெரிய தப்பு பண்ணான். அது என்ன தப்பு அப்படின்றத தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அந்த கதை என்னன்னு முதல்ல பார்ப்போம். தெனாலிராமன் ஏதோ ஒரு பிரச்சனையால் வீட்டை விட்டு ஓடி வந்து பக்கத்தில் இருக்க ஒரு காளி கோயிலில் தஞ்சமடைகிறான். அப்படி நைட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அந்த கோயிலில் இருக்க சாமியான காளி வந்து வெளியில் வரும்போது இவனை பார்த்துருது. இவனை பார்த்துட்டு இவன் கூட நிறைய கேள்விகள், நிறைய ஆர்கியூமெண்ட் தெனாலிராமனுக்கும் அந்த காளின்ற சாமிக்கும் நடக்குது. அதில் தெனாலிராமன் அந்த காளின்ற சாமியை கன்வின்ஸ் பண்ணி வரம் கொடுக்குற ஸ்டேஜுக்கே கொண்டு வந்துட்டான். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, தவம் இருந்து போராடி வரம் வாங்குவாங்க. தெனாலிராமன் தன்னோட வாத திறமையால் சாமி கிட்ட பேசி வரம் வாங்குற ஸ்டேஜுக்கு, வரம் கொடுக்குற நிலைமைக்கு அந்த காளிசாமியை கொண்டு வந்துட்டான். அப்படின்ற போது அந்த காளிசாமி என்ன பண்ணுது, அவன் முன்னாடி ரெண்டு விஷயத்த முன்னாடி வைக்குது. ஐ மீன் நான் அதை ஒரு ரெண்டு கிண்ணத்தை முன்னாடி வைக்குது. ஒரு கிண்ணத்தில் பால், இன்னொரு கிண்ணத்தில் தயிர். இந்த பாலுன்ற கிண்ணத்தில் நீ சூஸ் பண்ணினா உனக்கு நிறைய அறிவு கிடைக்கும், ஆனால் நீ ஏழையாக தான் வாழணும். ரெண்டாவது கிண்ணத்தில் தயிர் இருக்குது. இந்த கிண்ணத்தை நீ சூஸ் பண்ணினா நீ பணக்காரனாக வாழலாம், ஆனால் முட்டாளாக தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு டிமாண்ட். அறிவு இருந்து ஏழையாக இருக்கிறதும் பணம் இருந்து முட்டாளாக இருக்கிறதும் ஆல்மோஸ்ட் ஒன்றுத்துக்கு ஒன்று எதிரானது. அப்படி கிடைச்சுமே யூஸ் இல்லாத ஒன்றது ஒரு ஸ்டேஜ் தான் அப்படின்ற ஒரு நிலைமையை இருக்கும்போது காளி டிமாண்டாக வைக்கும்போது தெனாலிராமன் என்ன பண்ணுறான், சாமி அதை கொடுங்க அப்படின்னு கையில் வாங்கி யோசிச்சுட்டு டப்புன்னு ரெண்டையும் கலக்கி மடக்குன்னு குடிச்சிடுறான். குடிச்சிட்டு காளிக்கு செம கோவம். ஏண்டா நான் உன்னை ரெண்டில் ஒன்று தான் எடுக்க சொன்னேன், நீ ரெண்டையும் எடுத்து கையில் வாங்கி அதை மிக்ஸ் பண்ணதே தப்பு, அதை வேறு குடிக்க வேறு செஞ்சுட்டியா அப்படின்னு சொல்லி பயங்கர கோவம். தெனாலிராமன் தன்னோட ஸ்கில்ஸை பயன்படுத்தி எப்படியோ அந்த காளிசாமியை கன்வின்ஸ் பண்ணிட்டான். எல்லாரும் தெனாலிராமன் எடுத்த முடிவை தான் சரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கல்வியும் செல்வமும் ஒன்றுக்கு ஒன்று ஒன்று சேர்ந்தது, இது இல்லாமல் அது இருக்காது, அது இல்லாமல் இது இருக்காது அப்படின்றதுனால தெனாலிராமன் எடுத்த முடிவை போற்றி பேசுவாங்களே. ஆனால் இங்கே தெனாலிராமன் ஒரு முட்டாள்தனமான வேலையை தான் அவனும் செஞ்சுருப்பான். காளி அந்த டிமாண்ட் வைக்கும் போதே அந்த கொஷினில் ஒரு நுணுக்கமாக அவனோட பிரெயினை அந்த இடத்துல டம்ப் பண்ணி விட்டுருக்கோம். என்னன்னா, தயிர்ன்ற கிண்ணத்தை நீ சூஸ் பண்ணினா நீ பணக்காரனாக இருக்கலாம், அதே சமயம் முட்டாளாக வாழணும், முட்டாளாக வாழ்வ அப்படின்னு சொல்லும் போது இந்த லூஸ் பையனுக்கு புரியவே இல்லை. நம்ம தான் ஆல்ரெடி ஒரு ஜீனியஸ் ஆச்சே, நம்மக்கிட்ட தான் போதுமான அளவு அறிவு இருக்கே, இதை குடிச்சதுக்கப்புறம் நம்ம எங்கே முட்டாளாக இருப்போம் அப்படின்னு யோசிச்சு அவன் அந்த தயிர்ன்ற கிண்ணத்தை மட்டுமே சூஸ் பண்ணியிருந்தாலே அவன் இந்த இடத்துல ஜெயிச்சதாக தான் இருந்திருக்கும். இங்கே பாருங்கள், பணம், அறிவு, கல்வி. அறிவுன்றது இந்த இடத்துல கல்வின்னு வச்சுங்க. பணம் கல்வி ரெண்டு இன்வால்வ் ஆகும்போது அப்பேற்பட்ட ஜீனியஸான தெனாலிராமனே இந்த இடத்துல தப்பு பண்ணி வச்சிருக்கு. அப்போ நம்மளாம் ஏமாத்துறோம். இப்போ நம்மக்கிட்டே ஒரு ஆஃபர் வைக்கிறாங்க, கல்வியா செல்வமா அப்படின்னு கேட்கும்போது நம்மள பெரும்பாலானவர்கள் செல்வத்தை சூஸ் பண்ணுவாங்க. பணக்கார முட்டாளாக இருந்துட்டு போவோம், ஏன் அறிவை வச்சுட்டு எது கஷ்டப்படுவானே, ஒரு பணக்கார முட்டாளாக இந்த கூட்டத்தில் ஆட்டம் அந்த கூட்டத்தில் வாழ்ந்துட்டு போயிடும் அப்படின்னு சூஸ் பண்ணுவாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. நம்ம சூஸ் பண்ண வேண்டியது பணம், சாரி நம்ம சூஸ் பண்ண வேண்டியது கல்வி. அந்த கல்வியில் நம்ம என்ன பண்ணணும்னா ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட கல்வி, பேசிக்கான ஒரு ஃபினான்ஸை பற்றியான புரிந்துணர்வு தர மாதிரியான ஒரு கல்வி, அதை சூஸ் பண்ணணும். கல்வின்னு எடுக்கும்போது செல்வத்தை பற்றின கல்வியாக இருக்கணும், செல்வத்தை பற்றி படிக்கணும். அதை பற்றி படித்ததுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி நம்ம பணம் சம்பாரிச்சிக்கலாம். ஸோ ரெண்டுமே மேட்ச் ஆயிருச்சா? கல்வியாக செல்வம்னு வரும்போது நம்ம சூஸ் பண்ண வேண்டியது கல்வி. அதை தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வரேன். பெரும்பான்மையானவர்கள் பணம்னு வந்துருச்சுனாலே மூளையை கொஞ்சம் கூட யூஸ் பண்ணாமல் தப்பு பண்ண ஆரம்பிச்சிடுறோம். கல்வியை சூஸ் பண்ணாலே அது மூலயமா ஃபினான்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஃபினான்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நிறையா சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுதான் இங்கே பெரும்பாலானவருக்கு புரியுதுன்னு எனக்கு தெரியல. ஏன் எல்லாரும் அப்படி ஓடி ஓடி தப்பு பண்ணுறோன்றது அது பேசிக் ஹியூமன் பிஹேவியர். அதை நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்படி உங்ககிட்ட ஒரு நாளைக்கு ஒரு ஆஃபர் வரும்போது நீங்கள் எவ்வளோ பெரிய ஜீனியஸாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசிங்க. யோசிச்சுட்டு சரியான முடிவெடுங்க. நன்றி, வணக்கம்.